ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கத்தான் போகின்றது. நம்முடைய வாழ்க்கை மாறாதா என்று நினைத்து நீ வருத்தப்படாதே. நீ பட்ட வேதனைகளும் கவலைகளும் கஷ்டங்களும் எனக்கு தெரியும். நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. பொறுமை காத்துக்கொள். உனக்கான சரியான நேரத்தில் உனக்கு என்ன வேண்டுமோ, எது வேண்டுமோ, எப்போது வேண்டுமோ அதை நான் தருகிறேன். அதுவரை காத்திரு, அவசரப்படாமல் இரு. இப்போது கொடுத்தால் அதற்கான முழு பலனும் உனக்கு கிடைக்காது. எந்த நேரத்தில் அது உனக்கு கிடைத்தால் சரியாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். அந்த நொடி நிச்சயம் நீ கேட்டது உன் கையில் இருக்கும். கவலைப்படாதே, குழப்பம் வேண்டாம், காத்திரு. நிச்சயம் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீ என்னுடைய குழந்தை. நான் உன்னை ஏமாற்றுவேன் என்று நினைக்கின்றாயா? வேண்டாம், நம்பிக்கை கொள். பொறுமையாக காத்திருந்தால் உனக்கானது உன்னிடம் வந்து கண்டிப்பாகவே சேரும். நான் உன்னை நிச்சயம் பாதுகாப்பேன். உன்னுடைய சூழல் எப்படிப்பட்டது என்பது எனக்கு தெரியும். இங்கு எல்லோருக்கும் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைத்து விடுவதில்லை. அப்படி ஆசைப்பட்டபடியே நடப்பதும் இல்லை. முன் செய்த பாவ புண்ணிய கணக்குகளின் மாற்றத்திற்கேற்ப நன்மைகளும் தீமைகளும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இது உனக்கே தெரியும் அல்லவா? இது நீ அறிவாய் என்றால் அதை உன் மனம் புரிந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றதே. ஏன்? எதனால்? உன் கவனம் எப்போதும் வந்த துன்பத்திலேயே இருக்கிறது. இனி வரும்போகும் துன்பத்திலேயே இருக்கின்றது. இடையிடையில் வரும் பல நன்மைகளை நீ கவனித்தாயா? இனி வரப்போகும் நல்லதுகளை நீ கவனித்தாயா? பல நன்மைகள் உன்னுடைய வாழ்வில் நடந்திருக்கின்றன, இனியும் நடக்கப் போகின்றன. உன்னுடைய கவனம், சிந்தனை எல்லாவற்றையுமே அதில் நீ வை. வாழ்வின் யதார்த்தத்தை நீ புரிந்து கொள். உன்னுடைய கண்ணீரானது புன்னகையாக நிச்சயம் மாறும். உனக்கு நிச்சயம் அமைதி கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையை நான் சரி செய்கின்றேன். எது தர வேண்டுமோ அதை நான் உனக்கு தருகிறேன். உன்னுடைய சூழல் எப்படிப்பட்டது என்பது எனக்கு தெரியும். நீ நினைத்த மாதிரியே சில நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கிறது. அப்படி ஏமாற்றம் வரும்போது என்மேல் உனக்கு நம்பிக்கை குறைகிறது. இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு என்பதை நீ மறக்கக்கூடாது. தாமதமானாலும் சரியான நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்வில் நடந்தே தீரும். என் அப்பா அதை நடத்தி காட்டுவேன் என்ற நம்பிக்கையோடு இருக்கும்போது நீ அதை நம்பத்தான் ஆக வேண்டும். உனக்கானது நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். நல்லது நடக்க நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் மனதில் எப்பொழுதும் குழப்பத்தை வைத்துக் கொள்ளாதே. காத்திரு, நிச்சயம் நடக்கும். உன்னுடைய வாழ்வில் நல்லது மட்டுமே இனி எப்போதும் நடந்து கொண்டே இருக்கும்.